காளான் பெப்பர் ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த ஃப்ரைக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி கொடுக்குறேன் வாங்க. இந்த காளானை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு அரைக்கணும். அதை அரைப்பு மட்டும் எப்படி அரைக்கிறதுன்னு காட்டு. இந்த ஒரு பாக்ஸ் இதுக்கு காளானுக்கு கொஞ்சம் இஞ்சி இஞ்சி போட்டுக்கோங்க. தாராளமாக வெள்ளை பூண்டு போட்டு ஒரு பெரிய தக்காளி ஒன்று போட்டு நம்ம இதெல்லாத்தையும் இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம். ஒரு பேன் வச்சுக்குவோம். நம்ம வந்து பெப்பருக்கு பெப்பர் காளான் மசாலாவுக்கு வந்து நல்ல டீஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் பெப்பர் போடுறேன். இதை லேசாக ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் சோம்பு. இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். அப்படியே லேசாக வந்து இது பண்ணால் போதும். வாசனை வர அளவுக்கு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிடுவோம். பாருங்கள், நல்லா நல்லா செவந்துருச்சு, வாசனையும் வந்துருச்சு. இதை எடுத்துக்கிடுவோம். நம்ம அடுப்பில் ஒரு பேனை மறுபடியும் திருப்பி வச்சுட்டு இதில் அந்த ஒரு கப்பு இது காளானுக்கு வந்து நம்ம வந்து ஒரு மூணு டீஸ்பூன் ஆயில் போட்டுக்கிடுவோம். நம்ம வந்து வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த விழுதை வந்து இந்த ஆயிலில் போட்டுருவோம். இந்த ஆயிலே நல்லா வதங்கட்டும். நம்ம இதை வந்து இந்த பெப்பர்லாம் வறுத்து வச்சோம்ல, இது நல்லா காஞ்ச நல்லா ஆறுன உடனே நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கிடுவோம். இந்த இதில் ஒரு டீஸ்பூன், சின்ன ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக கலருக்காக கொஞ்சம் மிளகாய் தூள். இது நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இதில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். காளான் எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு, இந்த கிரேவிக்கு சேர்த்து எல்லாமே உப்பு போட்டுருவோம். அதில் இது நல்லா வதங்கணும். இந்த இந்த தக்காளியும் இதுவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளியும் நல்லா வதங்கட்டும் இந்த ஆயில்லையே.
இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம நல்லா கழுவி வச்சுருக்கிற காளானை இதில் சேர்த்துக்கிடுவோம். இந்த காளானில் நிறைய தண்ணி விடும், அதனால் நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த தக்காளியில் உள்ள தண்ணியும் இந்த காளானில் இப்போ வரும் பாருங்க தண்ணி, அந்த இதுவுமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் வச்சுட்டு நம்ம வந்து மூடி வச்சுருவோம். பாருங்கள், நல்லா தண்ணி வற்றிடுச்சு. கொஞ்சம் கெட்டியாகணும். இந்த காளானில் நிறைய தண்ணி வர்றதுனால நம்ம தண்ணி ஊற்றவே வேண்டாம். இந்த டயத்தில் இதுக்கு வந்து பெப்பரெல்லாம் நுணுக்கி வச்சுருந்தோம்ல, அதை போட்டுறணும். அடுப்பை இனி சிம்மில் வச்சுக்கிடுவோம். இது வந்து நல்ல காரமாக நல்லா இருக்கும். அப்படி காலி ஆயிரும், உடனே காலி ஆயிரும். நம்ம ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் இதாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். போட்டு எல்லாத்தையும் ஒன்றா கிண்டி விட்டுருவோம். பாருங்கள், பெப்பர் காளான் கிரேவி மசாலான்னு சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்குது. மிளகு போட்ட உடனே கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிடாமல் நம்ம அதில் உள்ளதுலேயே நம்ம வந்து சிம்மில் வச்சு வேக வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் கொடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா காரசாரமாக. மஷ்ரூம் பெப்பர் கிரேவி பண்ணியாச்சு. இதையும் நீங்களும் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.